எனது பேர் ஜோன் பொஸ்கோ. நான் அனலைதீவு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் தலைவராக கடமையாற்றுகிறேன். நாங்கள் இன்று போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த காரணம் என்னென்றால், இந்திய நிலுவப்படகினால் நாங்கள் வலைகளை கடலில் போடும்போது எங்கள் தொழிலாளிகளுக்கு கிழமைக்கு கிழமை வலை இல்லாமலே போகின்றது. ஒரு கிழமையில் ஒரு நாளுக்காவது கட்டாயம் வலை இல்லாமல் தான் போகுது. ஆனபடியால் நாங்கள் இதை இந்திய அரசாங்கத்துக்கு மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். இவர்களிடம் உங்களிடம் நாங்கள் வாரோமா? இல்லையே, நாங்கள் எங்கட கடலில் தான் தொழில் செய்கிறோம். அது 5-5.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்தியன் ரோலர் வந்து எங்களோட தொழில்களை அழித்து கொண்டு போகிறார்கள். ஆனபடியாக இந்திய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்கின்றோம், உங்களுடைய கொடுப்பனவுகள் எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. எங்களை நிம்மதியாக அனலதீவிலிருந்து எங்களோட பாரம்பரிய தொழிலை செய்து விட்டாலே எங்களுக்கு காணும். இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய புது பாராளுமன்ற எங்கள் கடத்தொழில் அமைச்சருக்கும் மிக தாழ்மையுடன் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். உங்களால் இயலுமென்றால் இந்தியன் இழுவப்படையினை எமது கடல் பிரதேசத்துக்கு அனுப்ப விடாமல் பாதுகாப்பு படையிடம் அறிவித்து அவர்களை கைது செய்து அவர்களுக்குரிய தண்டனைகளை கொடுத்தால் இது கடைசி மட்டமுமே ரோலர்கள் எங்களது பிரதேசத்தில் கடைசி மட்டாலும் வரமாட்டார்கள். இதை நீங்கள் செய்கிறீர்களோ, நாங்கள் அறிகிறோம். 1000 ரோலர் வார இடத்துல ஒரு ரோலர் 2 ரோலரை பிடித்து இந்திய அரசாங்க ரோலரை எப்படி நிப்பாட்டுவது? இதை கடற்படையினர் தூர்ந்து அவதானித்து இவர்களை கைது செய்தால் நாங்கள் சுமூகமாக தொழில் செய்ய முடியும். இதைத்தான் நாங்கள் மிக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இந்த தொழிலை எங்களோட இடத்துல இருந்து எங்களை தொழில் செய்ய விடுங்கள். எங்களோட மீனவர்கள் இன்று எமது தொழில் கஷ்டத்தின் காரணமாக எமது பாரம்பரிய தொழிலை விட்டு அவர்கள் கூலி வேலைக்கு செல்கிற காலம் வந்துவிட்டது. எங்கள் அனலதிலிருந்து எவ்வளவு மக்கள் இடம்பெயர்ந்து விட்டார்கள். இங்கே இருந்து தொழில் செய்ய இயலாது. ஒரு மாதத்தில் 2 தரம் எமது விலைகள் போனால் எப்படி நாங்கள் அதை திருப்பி தேடுவது? அதுவும் 1000 ரூபா 2000 ரூபா பெறுமதியில் லட்சக்கணக்கான விலைகளை அடித்து கொண்டு போகிறார்கள். போன மாதம் 27ஆம் தேதி, இது எனக்கு நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். போன மாதம் 27ஆம் தேதி 3.5 லட்சம் ரூபா பெறுமதியான விலை போகிறது. முந்த நாள் 23ஆம் தேதி 1,50,000 ரூபா பெறுமதியான விலை போனால் நாங்கள் எப்படி அதை மீண்டும் மீண்டும் தேடுவது?
இதை நாங்கள் இந்திய அரசாங்கத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் எத்தனையோ முறை கூறியும் அவர்கள் அதுக்கு கண்ணும் கருத்தும் எடுக்கிறார்கள் இல்லை என்றால் நாங்கள் இதை கருத்தில் எடுக்க வேண்டும். எங்களை அவர்கள் தீவுக்குள்ளே அடித்து சாக்காட்ட போகிறார்கள் போல தான் இருக்கின்றது. ஏனென்றால் எத்தனை இடத்துக்கு எத்தனை தலைவர்களிடம் கடிதத்தை கொடுத்தும் அதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு வருதில்லை என்றால் அவர்கள் எங்களை கடைசி மட்டும் எங்களை சாக்காட்டுறது தான் அவர்கள் இறுதி முடிவு போல இருக்குது.
இன்றைக்கு அந்த முறைப்பாடு.
இன்று இது சம்பந்தமாக நாங்கள் இன்று ரோலர், இந்தியன் ரோலர் அடித்து கொண்டு வலைகளை போகின்றார்கள் என்றால் எங்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து ஒரு ஆவணமும் இல்லை. ஆனபடியாகத்தான் இன்று நான் அனலைதீவு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் இருந்து தலைவர் என்ற ரீதியிலும் பாதிக்கப்பட்ட நான் என்ற ரீதியிலும் வந்து ஒரு முறைப்பாடு ஒன்று போட்டிருக்கின்றோம். ஊராத்துறை பொலிசில் முறைப்பாடு போட்டு அவர்களும் எங்களுக்குரிய அதுக்குரிய ஆவணத்தை தந்து இருக்கிறார்கள். அரசாங்கத்தில் நாங்கள் எப்படியாவது ஒப்படைக்கத்தான் வேணும். ஒருக்கா ரெண்டு தரம் பரவாயில்லை, நெடுக நெடுக நாங்கள் துன்பப்பட்டு கொண்டிருந்தால் நாங்கள் எப்படி ஜீவிக்கிறது? மழை நேரம், வெயில், மழை நேரத்தில் ஒரு குடும்பத்துக்கு ஒரு நாள் எவ்வளோ வாழ்வாதாரம் தேவை? நாங்கள் என்ன செய்வது? யாரிடம் கேட்பது? அரசாங்க மட்டத்தில் எத்தனையோ முறை வலை போய்விட்டது. எந்த நஷ்ட ஈடு தந்திருக்கார்கள்? இந்தியா ரோலர் எடுத்துக்கொண்டு போகிறாங்க, எங்களோட உள்ளூர்களை பல நஷ்டம் அடிச்சு கொண்டு போகிறாங்க. யார் இதுக்கு நஷ்டம் ஈடு தாரது? யாருமே தார இல்லை. இது பார்த்து பார்த்து தான் நாங்கள் இயலாத கட்டத்தில் இன்று போலீஸ் ஊராத்துறை போலீஸ் நிலையத்தில் நாங்கள் முறைப்பாடு செய்திருக்கின்றோம். அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களும் அப்படித்தான் சொல்கிறார்கள், நீங்கள் உங்கள் ஆவணங்களை கையிலே வைத்திருங்கள், ஏதோ ஒரு காலத்தில் அரசாங்கம் கேட்கும் தானே, இந்தியா ரோலர் அடிக்கிறதுன்னு சொல்கிறீங்க, அதுக்குரிய சான்றிதழை காட்ட சொன்னால் நாங்கள் காட்டக்கூடிய மாதிரி தான் இருக்கணும். அப்படி இல்லை என்றால் ஆனபடியாக எமது கடத்தொழில் சகோதரர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்றால், இந்த கட்டத்திலே நாங்கள் போலீசிடம் இருந்து ஒரு ஆவணம் பெற்றால்தான் நாங்கள் அரசாங்கத்திடம் இருந்து நாங்கள் நன்கொடையை பெற்றுக்கொள்ளலாம். ஆனபடியால் எமது சக தோழர்களுக்கு நான் சொல்லிக்கொள்கிறேன் என்னென்றால், நீங்களும் வந்து போலீஸ் நிலையத்தில் வந்து முறைப்பாட்டை போட்டு உங்களுக்குரிய பாதிப்புக்கு சான்றிதழ் ஒன்றை எடுத்து வையுங்கள். இதை இட்டு இப்போ இந்த நாளைக்கு சொல்லக்கூடாது, சங்கங்கள் எல்லாம் பார்க்க இல்லை, அவை ஒன்றும் செய்தர இல்லை. எங்களுக்கு கடைசி நேரத்திலே நீங்கள் எங்களோட ஒத்துழைத்து இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஓகே.
வணக்கம். என்னுடைய பேரான அன்னராசா, வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் நாங்கள் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்திலே வந்து அனலைதீவு கடற்பகுதியிலே 21ஆம் தேதி தொழிலுக்கு சென்றவர்கள் நேற்றைய தினம் சனிக்கிழமை 23ஆம் தேதி தொழிலுக்கு கடலுக்கு சென்று பார்த்தபோது இந்திய இழுவைப்படகுகளினால் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான 13 பேருக்கு மேற்பட்ட மீனவர்களுடைய வலைகள் இந்திய இழுவைப்படகுகளால் அத்துமீறி சட்டவிரோதமாக வந்து அவர்களுடைய அனலைதீவிலிருந்து 5.5 கடல் மைல் தூரத்திலே இழுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கடல் கடந்த தீவிலே கடற்தொழிலாளர்களை கடற்தொழிலை வாழ்வாதாரமாக கொண்டு வாழும் மீனவர்களை கடற்தொழிலை விட்டு அந்நியப்படுத்தும் செயல்பாட்டை இந்திய இழுவப்படகுகள் திட்டமிட்டு மேற்கொள்கிறது. இதனால் பாதிக்கப்படுகிறது கடற்தொழில் சமூகமாக இருக்கின்றது. ஆனால் இலங்கை இந்திய கூட்டு அதிகாரிகள் கூட்டுக்குழு கடந்த மாதம் 29ஆம் தேதி இந்தியா இலங்கை வந்து சென்றதுக்கு பிற்பாடு அதிகமான இந்திய இழுவைப்படகுகள் எல்லை தாண்டி எமது முற்றத்திலே வந்து தொழில் செய்கின்றார்கள். இதனை நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். அதே நேரம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற மீனவர்களுக்குரிய இழப்பீட்டையும் வழங்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய கடல் வளம் அளிக்கப்படுகிறது, அதற்குரிய இழப்பீட்டையும் இலங்கை அரசாங்கம் பெறுவதற்கு நாரா நிறுவனத்தினூடாக இந்திய இழுவப்படகுகளினால் அளிக்கப்படுகின்ற வளங்களை கணக்கிட வேண்டும் என்று வடமாகாண கடற்றொழிலாளர் சார்பாக நாங்கள் வேண்டுகின்றோம். இது கடல் கடந்த தீவுகளில் நடப்பதனால் மிக சிரமத்துக்கு மத்தியிலே அந்த கடற்றொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்துகின்றார்கள். நன்றி.